Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான சத்தான முருங்கைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த முருங்கைக்கீரையை வச்சு இப்படி ஒரு சைட் டிஷ், நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். அந்த முருங்கைக்கீரையை வச்ச தண்ணியும் ரசமாக வைக்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரை ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு 4 டைம் வாஷ் பண்ணி வச்சுக்கணும். கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம் ஊற வச்சுக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா தான் கடலைப்பருப்பு ஊறும். நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை நல்லா கழுவி வைக்கணும். அதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப சத்தானதுங்க. அது எண்ணெயில் வதக்கி சாப்பிட்டா வாய்ப்புண், வயிற்றுப்புண்ணு எல்லா இதுக்கும் கேட்கும். ரத்தம் நிறைய நம்ம உடம்புல ஊறும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம், வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பாருங்கள், வெந்திருக்குது. ஒரு எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ அந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையிலேருந்து ஆவிங்கெல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்குது. அதை நம்மளால் பிடிக்க முடியாது. ஆவிங்கெல்லாம் போயாச்சு வெளியே, லைட்டான இதோடு இருக்குது. இப்போ அதை தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு சேர்த்து அந்த கீரைக்கு தேவையான அளவுக்கான உப்பு போட்டுருவோம். இப்போவே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கையில் பிசைஞ்சால் தான் எல்லாத்தாவும் ஈவனாக பிசைய முடியும். நீங்கள் கரண்டியில் பிசைஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு வராது. இப்போ வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை ஒரு 1/4 கப்பு அரைச்சி பொடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலியில் 4 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் ஒரு 10 பல் பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். பூண்டு வந்து எண்ணெயிலே வதங்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிதமான தீயிலே பதமாக வதக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 15, அதையும் பொடி பொடியாக தட்டிக்கலாம். தட்டி சேர்த்தா தான் டேஸ்ட்டு.
நல்லா ரெண்டும் வதங்கணும். இப்போ கறிவேப்பிலை ஒரு 2 கொத்து அதையும் போட்டு வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு அந்த வெங்காயத்துக்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வதங்கிச்சு. இப்போ புளிஞ்சு வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இதில் ஏற்கனவே உப்பு காரம்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலங்கணும். அந்த ஆயிலு, சின்ன வெங்காயம், பூண்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த சின்ன வெங்காயத்தோடு சேரும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கூடவே ஒரு ஸ்பெஷல் பொடி, அதுதான் வேர்க்கடலை பொடி சேர்த்த போகிறோம். அது இன்னும் சுவை கொடுக்கும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூனும் சேர்த்துக்கலாம், தப்பில்லை. நல்லா வேர்க்கடலை பொடி மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ என்னோடய டேஸ்ட்டே வேறு லெவலில் தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை பொடி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்தணும். தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லா அந்த தேங்காய் வந்து கீரையோடு மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து இன்னும் அதிகம் ஆகும். டேஸ்ட் அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கி சாதத்தோடு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.